Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிற ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வீக்கெண்டு வந்துருச்சு. நமக்கு ஜிங்கலாலா தான் இருந்தாலும் இன்றைக்கி ரொம்ப லேட்டாக தான் வீடியோங்க. சரியான வேலை, என்ன பண்ணுறது, சக்கரத்தை கட்டிட்டு ஓட வேண்டியதாக இருக்குது. ஓகே, எப்படி தான் இவங்க வராங்க, எப்படி தான் இவங்க பூக்குறாங்க, எப்படி தான் இவங்க கொட்டுறாங்கன்னே தெரிய மாட்டுது. நம்ம வீட்டில் இப்படி ஒரு லாவெண்டர் கலரில் ஒரு செடி இருக்குது. இதோட பேர் யாராவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாக சொல்கிறேன், நிறைய பூக்களோட பேர் எனக்கு தெரியவே தெரியாதுங்க. காய்கறியை பற்றி கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன், பழங்களை பற்றி கேட்டிங்கன்னா சொல்லுவேன், எக்ஸாட்டிக் வெரைட்டியை பற்றி கேட்டிங்கன்னா சொல்லுவேன். ஆனால் இந்த பூக்களை மட்டும் பற்றி என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் சொல்லவே மாட்டேன். என்கிட்ட எனக்கு அதை பற்றி தெரியாது. ஓகேவா? அழகாக இருந்தால் பார்த்து வாங்கி வச்சுருவாங்க. ஆனால் இந்த லாவெண்டர் கலரு நம்ம கார்டனில் வைக்கிறதுனால ஒரு ப்ளஸ் இருக்குதுங்க. என்னென்னா நிறைய பீஸ் வருது. அதில் அவ்வளோ ஒரு அருமையான ஒரு வாசனைங்க. ஹார்டாக இல்லை அந்த வாசனை, மைல்டான ஒரு வாசனை. ஆனால் சூப்பர்பாக இருக்குங்க. அருமையான அந்த லாவெண்டர் கலரில் ஒரு வாசனை வருது இந்த பூவில். சூப்பராக இருந்துச்சு. ஆனால் பீஸும் ரொம்ப அட்ராக்டிவாக. அந்த செடி பக்கத்துலேயே போக முடியலங்க. என்னடா இது வம்பா போச்சு, நம்ம தோட்டத்தில் செடியை வளர்த்து பக்கத்தில் நின்று கூட ஒரு வீடியோ எடுக்க முடியல, ரசிக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அதை சுற்றி அவ்வளோ தேனீக்கள் வந்து ரீங்காரம் பாடிட்டு இருக்குது. பட்டு சரி, எதுக்கு நம்ம போய் தேவையில்லாமல் வலியை போய் கொட்டு வாங்கிட்டு வருவானேன்னுட்டு தள்ளியே நிற்க வேண்டியதாக இருக்குது. கூடவே நம்மளோட பன்னீர் ரோஸு, அடேங்க அப்பா என்ன வாசனை! எல்லா பூக்களோட வாசனையும் ஒன்றா கலந்து வேற மாதிரி ஒரு தாறுமாறான ஒரு வாசனை வரும் பாருங்க. அந்த கிச்சன் கதவை திறந்தாலே வாவ், சூப்பர்பாக இருக்குங்க. அதாவது புல்மாரியா வாசனை, பன்னீர் ரோஸ் வாசனை, இந்த லாவெண்டர் பூவோட வாசனை, அந்த அரளியோட வாசனை, இதெல்லாம் சேரும்போது எல்லாம் கலவையும் கலந்த ஒரு மிக்ஸான ஒரு கலவை வரும் பாருங்க. வேற லெவல் கலவை வாசனையாக இருக்குங்க அது. ஓகேவா? இந்த மாதிரி அனுபவம் உங்கள் கார்டனில் நீங்கள் ரசிச்சிருந்தீங்கன்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் லைக்ஸ் கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ மனசுக்கு சந்தோஷமாக திருப்தியாகவும் இருக்குது. அதாவது 1000 வேலைகள் இருந்தாலும், பிஸியான வேலை இருந்தாலும், டயர்டாக இருந்தாலும், உடம்புல வலி இருந்தாலும், நோய் இருந்தாலும், இந்த பூக்களை பார்க்கும்போதும் இந்த கார்டனை பார்க்கும்போதும் மனசுக்கு அவ்வளோ ஒரு இதமான ஒரு ஃபீல் வருதுங்க. ஓகேவா? பிரச்சனை இருந்தால் கூட அவ்வளோ ஒரு ஃபீல் வருங்க. பிரச்சனையை மறந்துடுவோம், இவங்களை ரசிக்க ஆரம்பிச்சிருவோம். அப்படியே நம்ம மாடி தோட்டத்தில் கொஞ்சம் அறுவடையும் இருக்குது. குண்டுராணி கோவக்காய் இருக்கிறா, அவளையும் பறிச்சுக்கலாம். அப்புறம் எனக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்ச ஜாதி மல்லியும் இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாம். ஓகேவா? ஸோ ஓவராலாக இப்போதைக்கு இதுதான் அப்டேட்டு. இன்னொரு அப்டேட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் என்னோடய கார்டனை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். I hope நிறைய பேருக்கு எல்லாருக்குமே விதைகள் வந்துருச்சுங்க. எனக்கு ஒரு ரிட்டர்ன் கவர் கூட போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து தரவே இல்லை. இல்லை போஸ்ட்மேன் ஆட்டியை போட்டாரானு தெரியாது.
எங்கள் போஸ்ட்மேன் இல்லைங்க, உங்கள் ஏரியா போஸ்ட்மேன். ஓகேவா? ஸோ வராதவங்க போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னும் 1-2 பேர் எனக்கு வரலன்னு சொல்லியிருக்கீங்க. நான் அதை தனியாக உங்களுக்கு திருப்பி ரீகொரியர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இது நம்ம மாடியில் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிற பூக்கள் பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது இல்லையா? நல்ல கலருங்க. ஸோ இந்த மாதிரி கலரெல்லாம் நம்ம இயற்கை இயற்கை தான், என்ன நம்மளால் அதை ரீப்ரொடியூஸ் பண்ணி கொண்டு வர முடியாது. ஓகேவா? ஸோ I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த வீக்கெண்டை ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஜிங்கலாலா பாடுங்க. நான் ரொம்ப பிஸிங்க இந்த வீக்கெண்டு. முடிஞ்சாதான் உங்கள் கூட நான் வீடியோவில் வருவேன், இல்லைன்னா ஸோ மண்டே தான். அது வரைக்கும் நீங்கள் என்னோடய பழைய வீடியோலாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா? So have a nice day, take care and bye. இதுதான் நம்மளோட கார்டனோட அறுவடை. அழகாக இருக்குது இல்லையா? சூப்பராக இருக்குது. ஓகேவா? Bye, have a nice day.